ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற நமது மதத்தின் பெருமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் கடைசியாக வர்ண தர்மம் சீர்குலைந்து போனதுக்கு முழுக்க முழுக்க பிராமணன் தான் பொறுப்பாளி அப்படின்னு குற்றம் சாட்டுறா பெரியவா. சாஸ்திர விதிகளை மீறி, சாஸ்திரங்கள் வந்து இவனுக்கு பணத்தாசையே கூடாது, சொத்தே சேர்க்கக்கூடாதுன்னு இருக்குது, அதையெல்லாம் மீறி தன்னுடைய சொந்த லாபத்துக்காக ஆங்கிலேய படிப்பு, அந்த வேலை, அரசாங்க உத்தியோகம், பணம் சேர்த்தல், சம்பாதித்தல், இப்படியான விஷயங்களில் விழுந்து எல்லாருக்கும் ஒரு தவறான முன் உதாரணமாக மாறிவிட்டான் பிராமணன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சாஸ்திரப்படி இவன் வாழ்க்கை நடத்தி வேத சப்தத்தாலும் யஜ்ஞங்களாலும் லோகக்ஷேமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த வரைக்கும் இவங்கிட்ட மற்ற எல்லா ஜாதியாரும் குறைவில்லாத அன்பும் மரியாதையும் காட்டி வந்தனர். இவனையே உதாரணமாக, வழிகாட்டியாக, முன்மாதிரியாக வச்சுட்டாங்க. இப்போது தொழிலை விட்டுட்டு, கிராமத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு வந்து இங்கிலீஷ்காரன் தந்த படிப்பு, அவன் கொடுக்குற உத்தியோகம், அவனுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் எடுத்துக்கிண்டு இதனால் தான் தான் ஏதோ ரொம்ப நாகரீகத்தில் உயர்ந்துட்ட மாதிரி தாட் பூட் பண்ணிக்கிறதா மற்ற ஜாதிக்காரங்க பார்க்குறாங்க. இது வரைக்கும் நல்லதுக்கெல்லாம் இவனை முன் உதாரணமாக வச்சுட்டு இருந்த அவங்க இப்போது ஒழுங்கு தப்பி போகிறதுலையும் இவனையே பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தாங்கள் பாட்டுக்கு திருப்தியோடு செய்து வந்த தொழிலை விட்டுட்டு, கிராமத்தையும் விட்டுட்டு டவுன் லைஃப், நகரவாசம், இங்கிலீஷ் படிப்பு, வெள்ளைக்கார அரசாங்க உத்தியோகம், இவைகளுக்கு மற்றவர்களும் ஆசைப்பட ஆரம்பித்தாங்க. பிராமணனே புத்தியால் ஆகிற காரியங்களை ஆயிரம் பதினாயிரம் வருஷங்களாக செஞ்சு வந்திருக்கிறான் இல்லையா? ஆதியிலெல்லாம் இவனுடைய புத்தி கொஞ்சம் கூட சொந்த நலனுக்காக, தன்னலனுக்காக பிரயோஜனப்படாமல் சமூக க்ஷேமத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டு வந்தது. இந்த தியாக விசேஷத்தினாலேயே தான் அது பிரகாசமாக சாணி தீட்டிய கத்தி மாதிரி கூர்மையாக இருந்தது. இப்பொழுது அவனுக்கு சமூக க்ஷேம நோக்கம் போய் தன்னலமான லௌகீக ஆசைகள்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த புத்தி பிரகாசம் பழையபடி கூர்மையாக இருக்குமா? இருக்காது. அது மழுங்க வேண்டியது தான். இவனுக்கென்று ஏற்பட்ட கடமைகளை செய்யவே முன்பு இவனுக்கு புத்தி வன்மையும் பகவத் பிரசாதமாக கிடைச்சிருந்தது. கடமையை விட்டதுக்கப்புறம் அந்த புத்தி கூர்மை போக வேண்டியது தான். ஆனால் கூட சைக்கிளில் காலால் பெடல் பண்ணுறதை நிறுத்தின பின்னால் கூட ஏற்கனவே உந்தின வேகத்தோட விசேஷத்தினால கொஞ்சம் தூரம் அது பெடல் பண்ணாமலேயே ஓடுறது இல்லையா? அதே மாதிரி பிராமணன் ஆன்மீக வித்தைகளை விட்டுட்டு லௌகீக வித்தைகளில் போய் விழுந்ததுக்கு அப்புறமும் கூட ஏற்கனவே தலைமுறை தலைமுறையாக இவனுடைய முன்னோர்கள் பூர்வீகர்கள் பெடல் பண்ணியிருந்த பலம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்தது இவனுக்கு. இவனாக பெடல் பண்ணாட்டா கூட அவர்கள் சேமித்து வச்சிருந்த புத்தி பிரகாசம் இவனுக்கும் இன்னமும் பாரம்பரியமாக கொஞ்சம் வந்தது. இந்த மூளை பலத்தினால தான் இங்கிலீஷ்காரனுடைய படிப்பு முறையில் எல்லாரும் ஆச்சரியப்படும்படியாக தேர்ச்சி பெற்றான். அவர்களுடைய உத்தியோகம், சட்டம், தொழில் முறைகள் ஆகியவற்றையெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக தெரிஞ்சுண்டு இவைகளில் அவர்களுக்கே தெரியாத தந்திரங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியசாலியாயிட்டான். முஸ்லீம்கள் ஆட்சி காலத்தில் கூட கெடாத வேத ரட்சணம் வெள்ளைக்காரர்கள் வந்த உடனே ஏன் கெட்டது அப்படின்னு ஒரு கேள்வி எழறது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், வெள்ளைக்காரங்களோட புது சயின்ஸ், இயந்திரம், மெஷின்கள் இவங்க எல்லாமே புதுசாக வந்தன. இதுவரைக்கும் தெரிந்திராத பல புது புது விஷயங்கள் இப்பொழுது தெரிந்தன. விஷயம் அப்படின்னு மட்டும் எடுத்துட்டா இந்த சயின்ஸ்னால் ஏகப்பட்ட உண்மைகள் தெரிய வந்தன, நல்லது தான். ஆனால் இந்த விஷய ஞானத்தினால காரியம் அப்படின்னு வர்றபோது ஒழுங்கு தப்பி போகிறதுக்கான சபலங்கள் ஏகப்பட்டதாக உண்டாயிட்டது. சயின்ஸ்னால் காரியம் செய்ய மெஷின்கள் உண்டாயின. எலக்ட்ரிசிட்டி, ஸ்டீம் பவர் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வெகு விரைவில் பல காரியங்களை செஞ்சுக்க முடிஞ்சுது. இவற்றினால் ரொம்ப சௌகரியங்களை வந்து ஏற்படுத்திண்டான். ஆனால் இந்த சௌகரியங்கள் எல்லாம் இந்திரியங்களுக்கு தான். இந்திரியங்களுக்கு சுகத்தை கொஞ்சம் காட்டிட்டாலே போதும், அது மேலே மேலே கொழுந்து விட்டுட்டு ஆசைகளை விஸ்தரிச்சுட்டே போகும். இப்படியாக அவசியம் இல்லாத ஆத்மாவையே கெடுக்கின்ற சுக சாதனங்கள் அளவுக்கு அதிகமாக பெருகின. முன்பின் கண்டிராத இந்த சுகங்களின் ஆசை எல்லா தேச ஜனங்களையும் இழுத்த மாதிரி பிராமணனையும் இழுத்தது. வெள்ளைக்காரனோடு வந்த சயின்ஸினால் ஏற்பட்ட இன்னொரு பெரிய அனர்த்தம் இது. ரொம்பவும் பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லிக்கிண்டு நம்பிக்கையின் மீதும் அனுபவத்தினாலும் ஏற்பட வேண்டிய சமய விஷயங்களை எல்லாம் பொய் புரளின்னு நினைக்க வச்சது. முஸ்லீம் ஆட்சியில் கூட ஸ்வதர்மத்தை விடாதவன் இப்பொழுது இதை விட்டு சௌக்கியங்களை தேடி வந்துட்டான். இங்கிலீஷ்காரனை விட டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு சிகரெட் குடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி சாமர்த்தியங்களை பெற்றுட்டான். தங்கள் வித்தைகளில் இப்படி கைதேர்ந்து விட்டவனுக்கு வெள்ளைக்காரங்களும் நிறைய உத்தியோகங்களை கொடுத்தாங்க. இப்பொழுதுதான் இன்னொரு பெரிய அனர்த்தம் உண்டாச்சு. இதுவரைக்கும் தலைமுறை தலைமுறையாக அவரவருக்கும் ஒரு தொழில் ஏற்பட்டு ஜீவனோபாயத்துக்கு என்னடா செய்வோம்னு கவலை இல்லாமல் போட்டி இல்லாமல் அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பிராமணனை பார்த்து மற்றவர்களும் இப்படி பரம்பரையாக பண்ணி வந்த தொழிலை விட்டுட்டு பிரிட்டிஷ்காரன் தருகிற உத்தியோகம், அதோடு வந்த தொழில்கள், பேங்க்கு, ரயில்வே, ஆஃபீஸ் இதிலெல்லாம் போய் விழுந்தாங்க. அதோடு மெஷின்கள் ஜாஸ்தியாக ஆக கைவேலைகள் குறைந்தன. சில தொழில்காரர்கள் வந்து கஷ்டத்துக்கு உள்ளாகி வேறு உத்தியோகத்துக்கு வர வேண்டியதாக போச்சு. இன்னாருக்கு இன்ன தொழில் அப்படின்னு வரையறை இல்லாமல் புதிதாக நம் தேசத்தில் தொழிலுக்காக போட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய விபரீதம் உண்டாயிற்று.
போட்டின்னு வந்துட்டால் சாதாரணமாகவே அப்புறம் பொறாமை, வைத்தெரிச்சல், அசூயை, துவேஷம், சண்டை அத்தனையும் பட்டாளமாக வந்துதானே ஆகணும். அதோடு கூட இங்கே விசேஷமாக முன்னே நான் சொன்னபடி, அதாவது பெரியவா சொல்கிறா, முன்னே நான் சொன்னபடி பூர்வீகர்கள் பெடல் செய்து தந்திருந்த புத்தி பலம் பிராமணனுக்கு அதிகமாக இருந்து படிப்பு, உத்தியோகம் இவற்றில் அவன் முதன்மைக்கு வந்தான். அதனால் சமூகத்தில் ரொம்ப குறைச்சல் சதவீதமே இவனுடைய ஜனத்தொகை இருந்தாலும் கூட சர்க்கார் பதவி, காலேஜ், வைத்தியம், சட்டம் எல்லாவற்றிலும் இவனே ரொம்ப ஸ்தானங்களை கைப்பற்ற முடிந்தது. அதனால் மற்றவர்களுக்கு இவனிடம் துவேஷம் வரத்தானே வரும். துவேஷத்தை கூடுதலாக்கினால் தன் ஆட்சியை நன்றாக ஸ்திரப்படுத்தி கொள்ளலாம்னு வெள்ளைக்காரன் கண்டுட்டான். ஆரிய திராவிட சூழ்ச்சியை கதையை கட்டி விட்டான். ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்த மக்கள்கிட்ட வேதத்தின் விதைகளை நன்றாக ஊன்றிவிட்டான். போட்டி சூழ்நிலையில் ஏற்பட்டிருந்த கசப்பில் இந்த யுக்தி நன்றாக பலித்தது. இதோட இந்த வாரம் நிறுத்திப்போம். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.